தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். பாரதிதாசன். இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதிதாசன். பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சிக்கவி என்று அழைப்பாங்க. தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடின்னு கூறியவர்னா பாவலர் நேரு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலர் நேரு. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரை மாணிக்கம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இயற்றியவர் யாருன்னா பாவலர் நேரு பெருஞ்சித்திரனார். பாவலர் நேரு நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். தமிழ்க்கும்மி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. கனிச்சாறு என்ற நூலின் தொகுதிகள் மொத்தம் 8. காவிரி ஆறு பாயும் நாட்டை ஆள்பவன் சோழ மன்னன். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகளின் மரபு சேர மரபு. இளங்கோவடிகளின் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம்.